எந்த கடையில் நீ அரிசி வாங்குற? ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இருந்தாலும் எல்பிக்கு இந்த சாங் அதிகம் தான். ஏன்னா அவங்க உண்மையுமே லீனாக இருக்காங்க. ஒரு சிலர் ஃபேட்டாக இருக்கவங்கள பார்த்து சொன்னால் கூட பரவாயில்ல. எனிவேஸ், ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்களோட இது. ஸோ பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா கோவில் நல்லா தெரியுது. ஸோ கோவிலில் ஷூட் போகுது. கங்கா காவேரி ரெண்டு பேரும் இருக்காங்க. கூட யார் போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. பட் கோவிலுக்கு எல்லாருமே போயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராக் இருக்குது. நாளைய காட்சிகளே நமக்கு அதிரடியாக பயமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் விஜய் வந்து காவேரி பின்னாடி நிற்கிற மாதிரி அந்த அப்டேட் பார்க்கும்போது தெரியுது. அது ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியை கொடுத்துருக்கு. அந்த கார் வந்து டச் பண்ணும்போது நாளைய காட்சிகளை காவேரி பின்னாடி விஜய் இருப்பாங்க, காவேரி ஃபோன் ஆக்சஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அப்டேட்டு. ஸோ எனிவேஸ், ஒரு அழகான அப்டேட்டு. அவங்களோட ரெண்டு பேர்த்தோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் நல்லா தெரியுது. அகைன் தாரு என்ன கணக்கணக்குறா அப்படின்ட்டு. இல்லை, நம்ம வெயிட்டை தாங்குற சக்தி ஒரு சிலருக்கு இருக்காதுல்ல, அந்த மாதிரி நினைக்கிறேன் தாரு. இல்லைன்னா இவ்வளோ வெயிட்டாலாம் சொல்ல மாட்டாங்க. பட் இருந்தாலும் அகைன் ஃப்ரெண்ட்லியாக சொன்னது. ஓகே, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.